Welcome to S J tailoring. வாங்க இப்போது பெரியவங்களுடைய உள்பாவாடை எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து நம்மளுக்கு உள்பாவாடையோட அளவுகள் வந்து எடுத்துக்கலாம். முதல்ல வந்து உயரம், இப்போது மேலே இடுப்பு பகுதியிலிருந்து கீழே வரைக்கும் நம்ம எவ்வளோ அளவு இருக்குதுன்னு பார்க்கலாம். இன்னும் முப்பத்தி ரெண்டு இருக்குது, முப்பத்தி ரெண்டு இன்ச் இருக்குது. இந்த முப்பத்தி ரெண்டு வந்து எனக்கு வந்து ரெண்டு இன்ச்சு கம்மியாக கேட்டிருக்காங்க. நான் வந்து அதனால் எக்ஸ்ட்ரா வந்து துணியை கட் பண்ணல, அதே அளவே கட் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து ஒரு இன்ச்சு வந்து மடித்து தைக்கிறதுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த முப்பத்தி ரெண்டு இன்ச்சு தான் எடுக்க போகிறேன். இப்போ வாங்க இடுப்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நீவி விட்டு நேராக்கிட்டு நம்ம பார்த்தோம்னா கரெக்டான அளவு வரும். இப்போ வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச் இருக்குது. எப்படின்னா இருபத்தி ஒரு இன்ச் இருக்கா, அது வந்து நம்ம டபுளாக தானே மடிச்சிருக்கோம், அதனால் அது நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு. இப்போ வந்து இதையும் நாலாக ஆக்கணுமா பத்து புள்ளி அஞ்சு வரும். எப்படின்னா இப்போ வந்து நம்ம ஃப்ளீட் வைக்கிறதுக்காக நாலாக மடித்து நான் கட் பண்ணி உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கு இப்போயே கணக்கு போட்டு வச்சுக்கலாம். பத்து புள்ளி அஞ்சு அதுதான் இது பாருங்கள். இப்போ வாங்க, இது வந்து ரெண்டு மீட்ரு துணி போதும் இது உள்பாவாடை தைக்கிறதுக்கு. இப்போ கரபாகத்தை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். அப்படியே ரெண்டு மீட்ரு துணியை கட் பண்ணிவிட்டு இந்த கரபாகம் மட்டும் சைடுக்காக க தச்சிக்கலாம். இப்போ பாவாடையோட சைடு பகுதி இது. இது பாருங்கள், இது வந்து ஃப்ளீட் வைக்கிற பகுதி. இப்போ தச்சாச்சு சைடு. இப்போ நம்ம நாலாக மடிச்சுட்டு ஃப்ளீட் வைக்கிறதுக்காக கட் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், நாலாக மடிச்சுட்டு இது வந்து கட் பண்ணிக்கணுமா நம்மளுக்கு வந்து அந்த ஒரு பகுதி பக்கம் மட்டும் நமக்கு எவ்வளோ கட் பண்ணணும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், இது வரைக்கும் குறிச்சாச்சு. இது வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு, நாலால் வகுத்தோமா பத்து புள்ளி அஞ்சு. இப்போது இந்த ஒரு பக்கத்தை வந்து நம்ம பத்து புள்ளி அஞ்சு வந்து ஃப்ளீட் வைக்கணும். ஃப்ளீட் வச்ச பிறகு நம்ம அளந்து பார்த்தோமா கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஏற தாழ வராது இல்லைங்களா, அதனால தான். ஏற தாழ வந்ததுன்னா கூட ஒரு பக்கம் ஃப்ளீட் அதிகமாகிடும். அதனால் இப்போ ஒரு பக்கம் நம்ம தைச்சாச்சு, இன்னொரு பக்கம் நம்ம ஃப்ரீயாக இருக்கு இல்லையா, அந்த பக்கத்துலேருந்து ஃப்ளீட் வைக்க ஆரம்பிக்கணும். பாருங்கள், இதே மாதிரி தான் ஃப்ளீட் வச்சுக்கிட்டே வரணும். உங்களுக்கு ஆரம்பத்தில் ஃப்ளீட் வைக்க தெரியலன்னா நான் உனக்கு ஃபஸ்ட்டு வீடியோ போட்டிருக்கேன் இல்லையா, அதை பாருங்கள் எப்படி பண்ணணுன்ட்டு. இதை வந்து ஸ்கேல்லையோ இன்ச்சு டேப்லேயோ வந்து கனெக்ட் பண்ணி குறிச்சிக்கிட்டு கோடு போட்டுக்கிட்டு அந்த இடத்துலையே இதை மாதிரிங்க இது மாதிரி மடித்து தைச்சிக்கிட்டே வந்திங்கன்னா ஃப்ளீட் உங்களுக்கு ஒரே மாதிரி வரும். ஏறத்தாழ இல்லாமல் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம அர்க்காத் பண்ண இடத்துலையும் நம்மளுக்கு தேவையான பத்து புள்ளி அஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், இப்போ நான் அர்க்காத் பண்ண இடம் வந்துருச்சு. எவ்வளோக்கு பார்க்கலாம், கரெக்டாக இருக்குது பாருங்கள், பத்து புள்ளி அஞ்சு. இப்போ நம்ம அதே மாதிரி தான் இன்னும் மூணு பகுதி இருக்குது இல்லையா, அந்த மூணு பகுதி இதே மாதிரி தான் மடித்து தச்சுக்கிட்டே வரணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு தைக்கிறது தான் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறமா ரொம்ப ஈஸியாக இருக்கும். தச்சு முடித்தாச்சு. இப்போது நாலு பக்கமும் ஃப்ளீட்டு வச்சாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம எல்லாமே தச்சு முடிச்சிட்ட பிறகு ஒரு தடவை நம்ம அளந்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா கூட இப்போயே நம்ம ஒரு ஃப்ளீட் வச்சிட்டோமா கரெக்டாகிடும். குறைச்சலாக இருந்ததுன்னா ஒரு ஃப்ளீட்டை கட் பண்ணிட்டோம், நூல் பிரித்தோமா கரெக்டாக வந்துடும். பாருங்கள், எனக்கு இப்போ கரெக்டாக வருது எல்லாமே. அதனால் நம்ம அப்படியே தைச்சிடலாம். இப்போ இது பட்டிக்காக மூணு இன்ச்சு எடுத்துக்கிறேன் நான். மூணு இன்ச்சு எடுத்துக்கிட்டோம். ஏன்னா பெரியவங்க வந்து கொஞ்சம் கனமாக இருந்தால் தான் விரும்புவாங்க. அதே மாதிரி இந்த ஃப்ளீட்டோட மறைச்சி அது வந்து ரெண்டாவது வாட்டி நம்ம ஓப்பனாக இருக்கு இல்லையா, அந்த இடத்தையும் நம்ம மடிப்போடு தைக்கணும். அதனால் மூணு இன்ச்சு தான் இதுக்கு வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ உள்ளே இருக்கிற தையல் வந்து வெளியே தெரியக்கூடாது நம்மளுக்கு. அதை வந்து கவர் பண்ண மாதிரி அழகாக வச்சு இப்போ அதே மாதிரி தைச்சிட்டு வரணும். பாருங்கள், அது மேலேயே வச்சு தைக்கணுங்க. பாருங்கள், இப்போ அது ஃபுல்லாக அதே மாதிரியே தைச்சி கவர் பண்ணணும். இப்போ ரெண்டு பக்கமும் நாடாவும் விட்டுருக்கணும். நம்ம இந்த சைடு அந்த சைடு நாடாக விட்டுருக்கணும். ஏன்னா நம்ம கட்டுறதுக்கு அது வந்து வசதியாக இருக்கிறதுனால ரெண்டு பக்கமும் ஒரே அளவாக விட்டுட்டு நடுவில் இதை தைக்கணும். பாருங்கள், ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ வந்து தையலை வெளியே எடுத்துட்டு இப்போ அப்படியே திருப்பிக்கிட்டு தைக்கணும். இப்போ இந்த பக்கமாக தைக்கணும். எப்படின்னா இடது பக்கமாக இருக்கிற துணியை தான் முதல்ல நம்ம மடிக்கணும். பாருங்கள், இந்த பக்கம் வந்துருச்சுங்க இல்லையா. இடது பக்கமாக இருக்கிற துணியை முதல்ல மடிச்சுட்டு அப்புறம் வலது பக்கமாக இருக்கிற துணியை மடித்து அதையும் இன்னொரு மடிப்பு மடித்து ரெண்டுத்தையும் ஒன்றாக்கிடணும். பாருங்கள், இது மாதிரி ரெண்டு பக்கமும் மடிச்சுட்டு அந்த ரெண்டுத்தையும் ஒன்றாக்கி தைக்கணும்.
புரிஞ்சுதுங்களா? இப்போ இதுதான் அப்படியே வந்து ஃபுல்லாக வச்சு தச்சுக்கிட்டே வரப்போகிறோம். ஏன்னா வந்து அந்த ஃப்ளீட்டு வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்கு இது மாதிரி இருந்தால் தான் வசதியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ இங்கே ஃப்ளீட் இருக்குது இல்லைங்களா, மேலே இருக்கிற துணி வந்து இந்த ஃப்ளீட்டை கவர் பண்ணுது பாருங்கள். இப்போது அதனால தான் உங்களுக்கு நான் மூணு இன்ச்சு விட சொன்னது பாருங்கள். இப்போ அப்படியே அப்போ தான் வந்து கரெக்டான அளவு வரும். கரெக்டாக வந்து மடியுது பாருங்கள். இப்போ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் சுருக்கம் வர ஆரம்பிக்கும் இழுத்து தைச்சோமா. அதனால் துணி வந்து இழுக்காமல் அந்தந்த துணியை அப்படி அப்படியே மடித்து தைக்கணும் நம்ம. பாருங்கள், எனக்கு சுருக்கம் வரல பாருங்கள். அது மாதிரி அப்படியே வச்சு மடித்து தட்டி தட்டி இதை அந்த மாதிரி தட்டணும். தட்டிட்டோமா கரெக்டாக நீவி விட்டு நீவி விட்டு இது பண்ணோமா கரெக்டாக ஒரு எந்த சுருக்கமும் இருக்காது, பார்க்கவும் அழகாக இருக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாக பண்ணோமா ரொம்ப அழகாக வரும், நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதே மாதிரி ஃபுல்லாக மடித்து ஃபினிஷ் பண்ணணும். இப்போ இந்த பக்கம் இருக்கிற நாடாவையும் அதே மாதிரியே தச்சு நம்ம ஃபினிஷ் பண்ணிடணும். ஃபினிஷ் பண்ணுற இடத்துல வந்து எனக்கு கரபாகம், அதனால் நான் அப்படியே மடிக்காமல் தைச்சிட்றேன். உங்களுக்கு கரபாகம் இல்லைன்னா நீங்கள் அந்த லாஸ்ட்லேயும் ஒரு மடிப்பு மடித்து ஃபினிஷ் பண்ணுங்கள். பாருங்கள், முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கீழ்ப்பகுதியை மடித்து தைச்சிடலாம். இப்போ கீழ்ப்பகுதியை வந்து பெருசாகவே மடித்து தைக்க போகிறேன். ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் கனமாக இருக்கணுன்ட்டு விருப்பப்படுறாங்க. அதனால் நான் ரெண்டு இன்ச்சு அப்படியே நான் மடித்து தைக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு இன்ச்சு அளவே போதும் தைக்கிறதுக்கு. அவங்க வெயிட்டாக வேணும் அப்படின்னு கே சுருட்டிக்குது எனக்குன்றதுனால நான் கனமாக வச்சு தைக்கிறேன். பாருங்கள், இந்த ரெண்டு இன்ச்சு அளவுக்கு அப்படியே மடித்து தைச்சிட்ருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த மடிப்பு கூட உங்களுக்கு ஏறத்தாழ ஆகலாம், ஒன்றையும் ஆகும், இல்லைன்னா ரெண்டுக்கு மேலேயும் போயிடும். அதனால் ஃபஸ்ட்லேயே நீங்கள் மடித்து அழகாக அந்த இடத்துல ஒரு மார்க்கர் பண்ணி மார்க் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏற்றத்தாழ்வு இல்லாமல் கரெக்டாக வரும். அதை பாருங்கள், நான் முதல்லயே வந்து நீவி விட்டுட்டேன், அதனால் இப்போது கரெக்டாக வருது எனக்கு. இது மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்லேயே நீங்கள் மடித்து தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போது ஓப்பன் பகுதி இருக்குது இல்லையா, அந்த சைடு அதை வந்து இப்போ ஜாயின் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஃபினிஷ் ஆகிடும். இதை நம்ம ஜாயின் பண்ணிட்டோமா உள்பாவோட ஃபினிஷ் ஆகிடுச்சு. இது வந்து ஒரு பேக் ஸ்டிச் போட்டு அழகாக ஏற்றத்தாழ்வு இல்லாத கரெக்டாக தைச்சி ஓப்பனுக்கு வந்து ஒரு நாலு இன்ச் அளவுக்கு விட்டுட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம்.
பாருங்கள், கரெக்டாக இருக்குது. எனக்கு அளந்து பார்த்தோமா கரெக்டாக இருக்குது. இப்போது உள்பாவாடை ஃபினிஷ் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.